கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். Praise the Lord. இந்த வார்த்தையை நாம் கவனித்து பார்க்கும்போது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டுமா? அதாவது அதை அசை போட்டு பார்க்க வேண்டும், ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். அவர் எப்படியெல்லாம் என்னை நடத்தி வந்தார், எப்படியெல்லாம் கர்த்தருடைய கிரியைகள் வெளிப்பட்டது என்பதை ஒருவர் அசை போடுவது, ருசிப்பது, அந்த எண்ணம் வரும் பொழுது தொடர்ந்து ஆண்டவரை நம்புவதற்கு உதவியாக இருக்கும். ஹல்லேலூயா. நாம் கர்த்தரை நம்புவதற்காக தொடர்ந்து ஆண்டவருடைய நன்மைகளை ருசித்து கொண்டே இருப்போம். கர்த்தர் பாக்கியமாய் நம்மை நடத்துவார். ஆமென்.
இயேசுவே நீ நல்லவர்.